நம்முடைய பெரியபுராண தொடர் சிந்தனை வகுப்பில் நம்ம ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்கிற நாயனாருடைய புராணத்தை தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய சரித்திரம் தொடர்ச்சியாக பேசப்படுவதனால சுந்தரருடைய சரித்திரத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இப்பொழுது குருகாவூர் வெள்ளடை என்கின்ற தளத்தில் எழுந்தருளியிருந்த செய்தியை சென்ற அமர்விலை பார்த்து நிறைவு பண்ணியிருந்தோம். அந்த குருகாவூர் எழுந்தருளும் அமர்ந்தருளும் குழகர் வழி பார்த்திருப்ப திருவாரூர் தம்பிரான் தோழர் திரு தொண்டருடன் வருவார் அப்பந்தரடை புகுந்து திருமறையவர்பால் பெருகார்வம் செலயிருந்தார் செவ்வாயனம எனப் பேசி என்பதெல்லாம் அந்த பகுதியெல்லாம் பார்த்தோம். சென்ற அமர்வு நமக்கு ஒரு சிறப்பான அமர்வாகவே அமைந்திருந்தது. நம்முடைய ஆதீனத்துடைய ஓதுவார் திருவரங்க ஐயாதி அவர்களும் வந்திருந்தார்கள். அவர்களே அந்த பதிகத்தை நமக்கு பாடி காண்பித்தார்கள். அது ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு அனுபவமாக கிடைத்தது. நம்முடைய பெரிய புராண வகுப்பு இந்த நிலையத்திலேயே பல வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய புராண வகுப்புக்கு சாமி கொடுக்குற அங்கீகாரம் மாதிரி வேறு எதிலும் நமக்கு கிடைக்குதான்னு தெரியவில்லை. நம்முடைய பெரிய புராண வகுப்புக்கு மகாசன்னிதானமும் எழுந்தருளியிருக்கிறார்கள், அப்புறம் செங்கோல் ஆதீனம் எழுந்தருளியிருக்கிறார்கள், அப்புறம் உமையொரு பாகம் ஆதீனம் என்கின்ற அந்த ஆதீனத்துடைய கருத்தில் எழுந்திருக்கிறார்கள். பெரிய அன்பர்களெல்லாம் எழுந்திருக்கிறார்கள். சென்ற அமர்வில் நம்முடைய ஆதீனத்துடைய மகாசன்னிதானத்துடைய அன்புக்கு பாத்திரமான ஓதுவார் அவர் எழுந்தருளி அவரும் அன்று சொன்ன அதான் உமையொரு பாகல் ஆதீனம். அப்படி இன்னும் பல சிறப்புகளோடு கூடவே நம்முடைய பெரிய புராணம் அமைந்திருக்கிறது. அதோடு கூட சென்ற அமர்விலோட திருநின்றியூர் தரிசனம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அன்றைக்கு காலை மகாசன்னிதான திருநின்றியூர் தரிசனம் செய்திருந்து ஃபேஸ்புக்கில் அந்த பதிவு பார்த்தோம். அதே போல் முன்பு திருந்து தேவன்குடி நம்ம பார்த்த அன்னைக்கும் மகாசன்னிதான திருந்து தேவன்குடி போயிருந்தார்கள். இதெல்லாம் ஒரு திருவருள் கூட்டுவதனாலே நடக்கக்கூடிய ஒரு ஒப்பீடாக நாமெல்லாம் எண்ணி பார்க்கிறோம். நம்முடைய பெரிய புராணம் இன்னும் பல ரசிகர்கள் நம்ம பெரிய புராணத்துக்கு உண்டு. உலகளாவிய ரசிகர்கள் நம்ம வகுப்புக்கு உண்டு. இந்த பெரிய புராணத்துக்கு, நம்ம வகுப்புன்னு சொல்லலை, பெரிய புராண வகுப்புக்கு. ஏன்னா நிறைய பேர் ஆன்லைனில் இதை கேட்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது இன்னும் ஒரு 2 ஆண்டு காலமாகும் இதை நிறைவேறுவதற்கு. ஒரு பெரிய விழாவாக கொண்டாட வேண்டும் என்று அடியேன் எண்ணியிருக்கிறேன். அதை அப்பொழுது பார்ப்போம். அதனால் இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்குருகாவூர் வெள்ளடை என்கின்ற அந்த ஊருக்கு சென்ற பொழுது அவர் பசியோடு இருந்ததை அறிந்த சிவபெருமான் அவருக்காக பொதிசோறு முதலியவை எடுத்துக்கொண்டு அங்கு அற்புதமான தண்ணீர் பந்தல் முதலியவற்றை அமைத்துக் கொண்டு சிவாய நம என பேசியிருந்தார் என்பதை பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க வேண்டிய பாடல் 164வது பாட்டு. ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் 164வது பாடல். சித்தநிலை தெரியாத திருநாவலூர் மன்னர் தகுதியினால் பள்ளி உணர்ந்து அவரை காணாமல் இத்தனையா மாற்றம் அறிந்திலேன் என எடுத்து மெத்தகைய திருப்பதிகம் விளம்பியே சென்றடைந்தார் என்று அந்த பாடலை பார்த்து அதில் இத்தனையா மாற்றம் என்கின்ற அந்த தேவாரத்தை விளக்கி சென்ற வகுப்பில் பார்த்து அதோட வகுப்பு நிறைவு செய்திருந்தோம். ஞாபகம் இருக்கா?
அதனுடைய தொடர்ச்சியான பெரியபுராண பாடல் 164வது பாடல், குருகாவூர் அமர்ந்தருளும் தொடங்கக்கூடிய பாட்டு. இந்த பாட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குருகாவூர் அமர்ந்தருளும் குழகனார் கோயிலினுக்கு அருகார் பொன் கோபுரத்தை அணைந்திரைஞ்சி உள்புக்கு வரு காதல் கூற வலம் கொண்டு திருமுன் வணங்கி பருகா இன்னமுதத்தை கண்களால் பருகினார். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்குருகாவூருக்கு சென்றார். போகிற வழியிலே பசி வந்துட்டு ஊரோட எல்லைக்கு போகும்போதே சாமி எங்கள் தண்ணீர் பந்தல் அமைத்து கொண்டு சாதம் கொடுத்தார். அங்கேயே சத்த நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க, தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கி விழித்து பார்க்கும் பொழுது பந்தலோடும் கறந்தார்னு பார்த்தோம். அந்த பந்தலோட சாமி காணா போயிட்டார். எழுந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்ததா இத்தனையா மாற்றம் அறிந்திலேன் என்ன பதியம் பாடினார். இப்போ இன்னும் கோயிலுக்கே போல, குருகார் வெள்ளடை என்கின்றது கோயிலுக்கு இன்னும் போகவில்லை. அதனால இப்போதான் கோயிலுக்கு போறார். அடுத்தது அருகார் பக்கத்துல தான் இருக்கு. அப்போ கோயில் பக்கத்துல போயிட்டாங்க அவங்க முன்னாடியே. அது மத்தியான வேலை இல்லையா, மத்தியான வேலையில கோயில் சாத்திருக்கும் பொதுவாகவே. அதனால அந்த நேரத்தில் தரிசனம் இல்லைங்கிறதுனாலையும் சாப்பாடு இவங்க ஏற்கனவே பார்த்தோம் ஒரு 2 மணி போல இருக்கும்னு. அதனால சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாங்க. திரும்பி அப்போ எப்போ சாயந்தரம் தான் சாமி பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. அதனால் சாயந்தரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அனுஷ்டானம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போயிருப்பாங்க. அதனால் அப்போ கோயில் பக்கத்துலேயே தங்கியிருந்திருப்பாங்கன்னு தெரிகிறது. அருகார் பொன் கோபுரத்தை அணைந்து இறைஞ்சி உள்புக்கு வரு காதல் கூற வளம் கொண்டு. இதெல்லாம் எப்பொழுதும் செய்வது தான். கோபுரத்தை இறைஞ்சி வணங்குவது, உள்ளே சென்று கோயிலை காதலோடு வலம் வருவது. உடையவர்தான் கொண்டு திருமுன் வணங்கி பருகா இன்னமுதத்தை கண்களால் பருகினார். உள்ள எழுந்திருக்கக்கூடிய சிவபெருமான் வெள்ளடை ஈஸ்வரர்னு பேர், அவர் பேர். அவர் பருகாத இன்னமுதம், யாராலும் பருகப்பட முடியாத இன்னமுதம், அமுதமே அவர் தான். அதனால அந்த யாராலும் சுவைத்து பார்க்க முடியாததாகிய அந்த அமுதத்தை இவர் கண்களாலே பருகினார் என்று சொல்கிறார். அப்ப தரிசனம் இல்லையா, சிவ தரிசனம் செய்தார் என்பதை சொல்கிறார். கண்ணார்ந்த இன்னமுதை கையாரத் தொழுது இறைஞ்சி பண்ணார்ந்த திருப்பதிகம் பாடியே பணிந்து ஏத்தி உள்நாடும் பெருங்காதல் உடையவர்தாம் புறத்து எய்தி நன்னார்வத் தொண்டருடன் அங்கு இனிது நயந்திருந்தார் என்று சொல்கிறார். இப்போ கண்ணார்ந்த இன்னமுதை கையார தொழுது, உள்ள இருக்கக்கூடியதாகிய கண்ணார்ந்த இன்னமுது. ஆறுதல் அப்படின்னா ஆரவாரம், கண்ணினாலே ஆரவாரத்தோடு பருகக்கூடியதாகிய இன்பம். கண்ணார காண்பார்க்கு ஒரு காட்சியான் கான்னார் அப்பர் சாமி.
கண்ணினாலே பார்க்கக்கூடிய காட்சி என்பது சிவபெருமான் மட்டும்தான், மற்றதெல்லாம் பொய்க்காட்சி. அதனால் அந்த காட்சியை கண்ட இந்த கண்ணால் வேற என்னத்தை நான் காணது அப்படின்னு அப்பர் சாமி கேட்குறாங்க. நெற்றியில் கண் கொண்ட கண் கொண்டு மற்ற இனி காண்பதென்னே என்று கேட்குறார். அசைத்த கட்சின் அழகு கண்டார் பெண்ணை கண் கொண்டு காண்பதென்னே அப்படியெல்லாம் இந்த பாளையுடை கமுகோங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவாரம் தில்லையில் அதில் ஒவ்வொரு பருமானுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் வர்ணித்து இந்த அங்கத்தை தரிசித்த சிரித்த முகம் கண்ட கண் கொண்டு மற்றினை காண்பதென்னே, அரக்கனை நெருக்கி மிதித்த விரல் கொண்ட கண் கொண்டு மற்றினை காண்பது, இப்படிலாம் கேட்கிறார். அப்போ அந்த கண்களாலே பார்க்கக்கூடிய அமுதமாக சிவபெருமான் இருக்கிறார். அந்த அமுதத்தை பார்த்து கண்ணார இன்னமுதத்தை கண்ணார்ந்த இன்னமுதத்தை கையார தொழுதிரஞ்சு நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தருவே யானி உலா போந்த அன்று முதல் இன்று வரை. தெருவில் போயிருக்கார் சாமி. அன்னைக்கு பார்த்ததுலேருந்து அவர் ஞாபகமாகவே இருக்கு. அதான் என் மனசு எதுக்குமே இறங்காது, ரொம்ப கல் என் மனசு, எதுக்கும் நான் என் மனது கரைந்ததே கிடையாது. என் மனது யார் மேலேயும் எனக்கு இறக்கம் வராது, யார் மேலேயும் கவலை, எதுக்காகவும் கவலைப்பட மாட்டேன். ரொம்ப திடகாத்திரமான மனம் உடையவனா, நையாத மனம்னார் அதை இல்லையா? அது என்ன கரையாத மனம் அது. நையாத மனத்தினனை நைவிப்பான், என்னை நைவிப்பதற்காகவே இந்த திருவழியா நீ போன சாமிங்கிறார். நைவிப்பான் இத்தருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை. என்னைக்கு நீ உலா போனே அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும். கையார தொழுதாலும் அருவி கண்ணாரச் சொரிந்தாலும், அன்னிலேருந்து ஒன்று தொழுது கொண்டே இருக்கிறேன். கண்ணருவி பொழிந்திழியன்னார் சேக்கிழார் சாமி. கையார தொழுகின்றேன், இந்த கையே சோர்ந்து போகுது, கும்பிட்டு கும்பிட்டு அழுது அழுது கண்ணு சோர்ந்து போகிறது உன்னை எண்ணி எண்ணி. கையார தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே என்று திருவிசைப்பால 9ஆம் திருமுறையில் பாடார் கருவூர் தேவர். அப்படி நையாத மனம், அது கண்ணார்ந்து இன்னமுதே கையார தொழுதுரிஞ்சு அப்படி அந்த வார்த்தைக்காக அங்கே போயிட்டோம். ஆனால் அங்கேயும் கையார தொழுது கண்ணார பொழிந்தாலும் செய்யாயோ அருள் கோடைனாரு. இங்கே கையார தொழுது இறைஞ்சி பண்ணார்ந்த திருப்பதிகம் பாடிய அந்த கோடை திருலோக்கிய சுந்தரம் பக்கத்தில் தான் நம்ம ரத்னவேலையா வீடு. நம்ம ரத்னவேலையா ஃபைனல் இயர் படிச்சிருக்கணும். அவர் ஃபாரினில் இருக்கார் இல்லையா, அவர் அந்த ஊருக்கு பக்கத்தில் தான் அவருடைய ஊர். பண்ணார்ந்த திருப்பதிகம் பாடியே பணிந்து ஏத்தி உள்நாடும் பெருங்காதல் உடையவர்தம் புறத்து எய்தி வெளியில வரார் சுவாமியை. அப்போ உள்ள ஒரு பதிகம் பாடியிருக்கார், அந்த பதிகம் நமக்கு கிடைக்கல. இப்போ இருக்கிற ஒரே பதிகம் முருகாவரடைக்கு 2 பதிகம் தான் இருக்குது. ஒன்று இந்த இத்தனையா மாற்றம் மருந்தில்ங்கிற சுந்தரமசாமி தேவாரம் ஒன்று, இன்னொன்று இந்த அந்தாளி குறிஞ்சில் அமைந்த ஒரு பண்ணு ஒன்று பதிகம் ஒன்று இருக்குது. நம்முடைய சுண்ண வெண்ணீரணி மார்பில் தோல் புனைந்து, அது நம்முடைய கல்லூர் பெருமணம் வேண்டா, ரெண்டுமே அந்தாளி குறிஞ்சிங்கிற பண்ணில் அமைந்தது. அதே பண்ணு ஒன்று ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். அந்த ரெண்டு பதிகம் தான் இருக்குது. இப்போ இவர் பாடின பதிகம் கிடைக்கல. பண்ணார்ந்த திருப்பதிகம் பாடியே பணிந்து ஏத்தி உள்நாடும் பெருங்காதல் உடையவர்தாம் புறத்து எய்தி நன் ஆர்வத் தொண்டருடன் அங்கு இனிது நயந்து இருந்தார். அது தொண்டர்களோடு கூடவே அந்த ஊரில் தங்கி இருக்கிறார். இப்போ இந்த குருகாவூர் வெள்ளடைங்கிறது கொஞ்சம் இன்டீரியருங்க, கொஞ்சம் இன்டீரியர். சீர்காழியிலேருந்து கிழக்க கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதி. சீர்காழியே கடல் பகுதி தான். அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் திருமுல்லைவாசல் பீச்சு. அந்த திருமுல்லைவாசல் போகிற வழியில் ஒரு 5-6 கிலோமீட்டரில் தான் சீர்காழி டு திருமுல்லைவாசல் போகிற வழியில் தான் ஒரு 5-6 கிலோமீட்டரை தாண்டி இந்த குருகாவூர் வெள்ளடை அந்த ஊர் இருக்குது. அங்கேருந்து கடற்கரை தான் அண்ணன் கிழக்க போனான். அப்போ சாமி இங்கேருந்து திருமுல்லைவாயில் போயிருப்பார் என்று தோன்றுகிறது. ஏன்னா திருமுல்லைவாயில் போன குறிப்பு இல்லை, ஆனால் திரு கழிப்பாலை போன குறிப்பு சொல்லுகிறார். இப்போ இவர் இங்கேருந்து சிதம்பரம் போகிறார். சிதம்பரத்துக்கு இப்போ போகிற ரூட் என்னது? திரும்ப சீர்காழி வந்து சீர்காழியிலேருந்து சிதம்பரத்தை அடையக்கூடிய வழி தான். என்னாச்சு? சீர்காழி போகிற வழி தான். ஆனால் இப்போ கழிப்பாலை போகிறார். இந்த கழிப்பாலை என்பது கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய தலம். அது கொள்ளிடக்கரையில் இருக்குது. அதனால் இப்போ சீர்காழியிலிருந்து கிழக்க, அங்கிருந்து கடற்கரை ஓரமாக வடக்க போனீங்கன்னா பழையாறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. பழையாறும்பாங்க, மீன்பிடி துறைமுகம் அது. இப்போ அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் வரக்கூடிய மீன் எல்லாமே அந்த பழையார் அந்த பக்கத்துலேருந்து தான் வருது. அங்கே தான் நிறைய மீன் பிடிக்கிறாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாரும் அங்கே சென்று அந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாம் அந்த ஊரில் சென்று தான் மீனை விற்பனை செய்வது. ஏன்னா மீன்பிடி துறைமுகம் ஒன்று அங்கே கட்டி கொடுத்துருக்கு கவர்மெண்ட். அதனால் அந்த பழையாறைங்கிற ஊருக்கு போனீங்கன்னா கொள்ளிடக்கரையை அடைஞ்சிடலாம், கொள்ளிடத்துடைய தென்கரையை அடைஞ்சிடலாம். இப்போ கொள்ளிடத்துறை அந்தாண்டக்கரை வடகரையில் கழிப்பாலை இருக்குது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? அந்த ரூட் என்னன்னு நான் சொல்கிறேன் புரியுதுங்களா? ஏன்னா அப்படித்தான் இவர் போயிருக்க வழி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் நேரடியாக சிதம்பரம் வந்து தான் கழிப்பாலை போகணும் இப்போ இன்றைக்கி இருக்கிற ரூட். ஆனால் இவர் சீர்காழிலேருந்து கிழக்க இருக்கார் சாமி. சீர்காழிலேருந்து கிழக்க குருகாவூர் வெள்ளடை, குருகாவூர் வெள்ளடையிலேருந்து இன்னும் கிழக்க திருமுல்லை வாயில் கடற்கரை ஓரமாகவே இருக்குது. வட தென் திருமுல்லை வாயில்னு இருக்குது. அந்த தென் திருமுல்லை வாயில் கடற்கரையிலேருந்து நீங்கள் வடக்கு மேலே வந்தீங்கன்னா கொள்ளிடம் கடலில் கலக்கக்கூடிய இடத்த அடையலாம். அப்போ கொள்ளிடத்தில் இறங்கி அந்த கரை அடைஞ்சிருக்கார் சுவாமி இதுல தெரிகிறது. அப்போ கழிப்பாலை, ஏன்னா கொள்ளிடத்தோட கரையில தான் கழிப்பாலை இருக்குது. கடற்கரை ஓரமாக தான் தலம் இருந்திருக்குங்கிறத கணபவளம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டார்களோ அப்படின்னு அப்பர் சாமி சொல்கிறாங்க. கணபவளம் சிந்தும்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பவளத்தை கொண்டு வந்து கடற்கரை திரை சிந்தி வச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ கடற்கரை ஓரமாக இருந்த கஷேத்திரம். ஆனால் அது இப்போ சிதம்பரத்துக்கு வந்துட்டு ஷிஃப்ட் ஆகிட்டு, ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கோம் நம்ம.
இப்போ அந்த கழிப்பாலைங்கிற கஷேத்திரத்துக்கு,
அதான் சிதம்பரத்தில் தான் இருக்கு.
ஆமாம், இப்போ அது முன்னாடி கடலை அலையினால அழிஞ்சு போயிடுச்சு கோயில். அங்கேருந்து திருமேனிகள்லாம் கொண்டு வந்து இங்கே கோயில் கட்டி வச்சுருக்கிறாங்க ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி. அது கடற்கரை ஓரத்தலம் தான். அந்த கழிப்பாலை என்கிற கஷேத்திரத்தை நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த குருகாவூர் எல்லையிலிருந்து அடைகிறார். அந்நாளில் தம்பெருமான் அருள் கூட பணிந்தகன்று மின்னார் செஞ்சடை முடியார் விரும்பும் இடம் பல வணங்கி கண்ணாடும் எயில் புடை சூழ் கழிப்பாலை தொழுது ஏத்தி தென்னாவலூர் மன்னர் திருத்தில்லை வந்தடைந்தார். இந்த ரூட்லாம் புரியுதா? நீங்கள் இந்த தலையாத்திரை போகிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நமக்கு என்னதுங்க
இல்லை இல்லை
கழிப்பாலை பற்றி இருக்கா அதில்?
இல்லை, எந்தெந்த மாவட்டம்
ஆமாம், அதான் நான் கடலூர் மாவட்டம். இப்போ கழிப்பாலைங்கிறது நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, கடலூர் மாவட்டம். அது தமிழ்நாடு மாயவரத்தில். ஏன்னா கொள்ளிடத்துக்கு அந்தாண்ட, கொள்ளிடக்கரைக்கு இந்தாண்ட தான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். அதனால் இப்போ இந்த கழிப்பாலை என்கின்ற கஷேத்திரத்துக்கு போகிறார். ஆனால் போகிற வழியில் மின்னார் செஞ்சடைமுடியார் விரும்பும் இடம் பல வணங்கினார். அப்போது போகிற வழியில் இருக்கிற கஷேத்திரம் அதை தான் நான் சொன்னது. இப்போ தென் திருமுல்லை வாயில், அதை இங்கே குறிப்பிடலை. தென் திருமுல்லை வாயிலும் தரிசனம் பண்ணியிருக்கார். ஏன்னா அதுக்கு பதிகம் இல்லாதனால சொல்லல போட்டிருக்கு சுவாமி.
இப்போ வந்து கழிப்பாலை பக்கத்துலேயே இன்னொரு கோயில் இருக்கு.
சிவபுரி அப்படின்னு இருக்கு, அது பாடல் பட்டது, பாடல் பெற்ற தலம்.
அதுவும் பாடல்
திருவேட்களம் வேற, சிவபுரி வேறங்க.
அது வேற.
திருவேட்களங்கிறது யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்குது. சிவபுரி வந்து கழிப்பாலை போகிற வழியில கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது சிவபுரின்னு ஒன்று.
கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து சீர்காழி போயிருக்கு.
அது பாட்டு இருக்குது.
இதாங்க கடலூர் மாவட்டம். இப்போ போயிட்டு வந்தோம்.
இதோ உச்சி சிவபுரி உச்சிநாதர், உச்சிநாதர்னு இருக்குது சிவபுரி. பாசுபதேஸ்வரர் தான் திருவேட்களம். சிவபுரினே இருக்கும்னு நினைக்கிறேன் பாடல் பட்டத்தில்.
ஆமாம், ஊர் பேரே சிவபுரி தான்.
அப்படிதான் எனக்கு. சிதம்பரம் திருமூலநாதர், வேட்களம் பாசுபதேஸ்வரர், சிவபுரி உச்சிநாதர், கழிப்பாலை பால்வண்ணநாதர் அப்படின்னு இதெல்லாம் சிதம்பரத்தை ஒட்டி தான். அதான் அந்த இது வந்து நீங்கள் எப்படி போகணும்னா, சிதம்பரத்துலேருந்து சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு, அங்கேருந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு போகிற பாலம் ஏறும். அந்த பாலத்தில் ஏறி ரைட் எடுத்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி போகிற வழி. நேராக விட்டிங்கன்னா வேட்களம் போயிடலாம். ரைட் எடுத்திங்கன்னா இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிஸ் போகிற பகுதி, அதாவது இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிற பகுதி. அது போகிற வழியிலே தான் கொற்றவன்குடி உமாவிஸ்வாச்சாரோடைய மடம் இருக்கும்.
அப்படியே வந்து
நம்முடைய உமாவிஸ்வாச்சாரர் தங்கியிருந்த மடம் அங்கே தான் இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம யூனிவர்சிட்டிக்கு போகணும், இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு போகணும். அதுலேருந்து நேராக அப்படியே விட்டீங்கன்னாக்கா சிவபுரிக்கு தான் போவோம் நேராக. அது
சிவபுரி போய் அப்படியே சீர்காழி கோயில் ரூட் இருக்கு உள்ள.
போகலாம் போகலாம் போகலாம். சிவபுரி போய் அங்கேருந்து கழிப்பாலை போய் இன்னும் தெற்க போனீங்கன்னா கொள்ளிடம் வந்துடும், கொள்ளிடக்கரை வந்துடும். இதுதான் அங்கே உள்ள வழக்கம். அப்படி அந்நாளில் தம்பெருமான் அருள் கூட பணிந்து அகன்று மின்னார் செஞ்சடை முடியார் விரும்பும் இடம் பல வணங்கி கல் நாடும் எயில் புடை சூழ். எயில்னா கோட்டை, எயில் புடை சூழ்னா சுத்திலும் கோட்டையால அலங்கரிக்கப்பட்டான்னு அர்த்தம். அப்போ கோட்டை கட்டி வச்சிருக்கிற ஊர் அதுவே அழிஞ்சு போயிருக்கு கடலால இல்லையா? கல்நாடுன்னா கல்லால கட்டியிருக்காங்கன்னு தெரிகிறது கோட்டை. அதனால கல்நாடும் எயில் புடை சூழ் கழிப்பாலை தொழுது ஏத்தி தென்னாவூர் மன்னர் திருத்தில்லை வந்து அடைந்தார்னாரு. அந்த கழிப்பாலைக்கு ஒரு தேவாரம் இருக்கு, அதை பார்த்துவோம். கழிப்பாலை எடுங்க. செடியேன் தீவினை அப்படின்னு தொடங்கக்கூடிய பதிகம், நட்டராகம்ங்கிற பண்ணல அமைஞ்சிருக்கு.